ஹலோ எஃப்எம் நூத்தி ஆறு புள்ளி நாலு கேட்டுட்டு இருக்கீங்க. நான் ஆர்ஜே தியா பேசிட்டு இருக்கேன். பிளாஸ்டிக் சர்ஜரி பத்தி இன்னும் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கு. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் plastic surgeon doctor Bhagavath Kumar நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் டாக்டர். பிளாஸ்டிக் சர்ஜரி அண்ட் அதோட அட்வான்ஸ்டு மெத்தட்ஸ் பத்தி சொல்லுங்க டாக்டர்.
வணக்கம் ஹலோ எஃப்எம் நேயர்கள், நான் doctor Bhagavath Kumar, plastic surgeon, Sri Ramakrishna Hospital, Coimbatore. இப்போ பிளாஸ்டிக் சர்ஜரியில வந்து one of the great challenges வந்து நான் healing wounds. நான் ஹீலிங் வூண்ட்ஸ் அப்படின்னா சில புண்ணுகள் வந்து நாள் கணக்கா, மாச கணக்கா, சில சமயம் வருஷ கணக்கா புண்ணுகள் ஆறாம இருக்கும். ஸோ இந்த மாதிரி வூண்ட்ஸ் வந்து கிரானிக் நான் ஹீலிங் வூண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து நமக்கு வந்து ஒரு great challenge in plastic surgery. அதோட ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ கிரானிக் நான் ஹீலிங் வூண்ட்ஸ் எதனால வருது, அதோட ரூட் காஸ் என்னன்னு ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும். நிறைய பேருக்கு டயபெட்டிஸ்னால இருக்கலாம், நிறைய பேருக்கு வாஸ்குலர் இஷ்யூஸ் இருக்கலாம், லிம்பாட்டிக் இஷ்யூஸ் இருக்கலாம், சிலவங்களுக்கு ஆக்சிடென்ட்னால அந்த மாதிரி கிரானிக் நான் ஹீலிங் வூண்ட்ஸ் வரலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ரூட் காஸ் ஐடென்டிஃபை பண்ணி அதை ட்ரீட்மெண்ட் பண்றது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் டைம். ஒன்ஸ் அதை நம்ம ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த கிரானிக் வூண்டை வந்து கிளியர் பண்றதுக்கு வேரியஸ் மொடாலிட்டிஸ் இருக்கு. இந்த பிளாஸ்டிக் சர்ஜரிஸ்ல வந்து சர்ஜரி மட்டும் ஆப்ஷன்ஸ் கிடையாது, dressing, different types of dressings இருக்கு. ஸ்கின் சப்ஸ்டிடியூட்ஸ் வந்துருக்கு. ஸ்கின் சப்ஸ்டிடியூட்ஸ் அப்படின்னா நம்ம தோல் போடுற இடத்துல இந்த மாதிரி புது டைப்பான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா அதுல வந்து நமக்கு வந்து ஓரளவுக்கு வூண்ட் மேனேஜ் பண்ணலாம். ஸோ இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்கின் டெர்மிஸ்ல இருந்து, பொவைன் டெர்மிஸ்ல இருந்து நம்ம வந்து கொலாஜன் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதுல இருந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்கின் தயாரிச்சு அதை வச்சு நம்ம வந்து வூண்டு மேல அப்ளை பண்ணி தேவையான அதுக்கு மேல ஸ்கின் கிராஃப்ட் போட்டு புண்ணுகள் ஆத்துறோம். ஸோ இன்னைக்கு சொல்ல வர்றது என்னது அப்படின்னா கிரானிக் நான் ஹீலிங் வூண்ட்ஸ் வந்து இது சேலஞ்ச் இன் பிளாஸ்டிக் சர்ஜரி. அது வந்து நம்ம வேரியஸ் மொடாலிட்டிஸால நம்ம ட்ரீட் பண்ணோம்.
நன்றி டாக்டர், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்காக. இணைஞ்சிருங்க, இது நம்ம ஹலோ எஃப்எம்.